அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா கன்று பிறந்ததுலேருந்து முதல் ஐந்து மாதங்களில் அது எந்த அளவுக்கு நம்ம பராமரிக்கலாம், என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யணும், தடுப்பூசிகள் என்ன பண்ணணும், அப்படி போடாதனால என்னென்ன பிரச்சனைகள் வந்து எதிர்காலத்தில் வரும் அப்படின்றதெல்லாம் பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது ஒன்றுலேருந்து ஐந்து மாதங்களுக்கு வரை மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம ஃபீடிங்கை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும், எப்படி பராமரிக்கணுன்றதை பார்க்கலாம். முதல் பார்த்தீங்கன்னா கன்று போட்டு குறைஞ்சது ஒரு மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்பல்சரி சீம்பால் வந்து கொடுத்தாகணுங்க. நம்ம சீம்பால் வந்து நம்ம வெளியே சேல் பண்ணுறோம், அது பண்ணுறோம், அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். நம்ம கண்ணுக்குட்டிக்கு அதுக்கு வயிற்றுக்கு நம்புற அளவுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணலாம். இன்னொன்று என்ன பண்ணலாம்னா எஃபெக்டிவாக இந்த சீம்பாலை வந்து கொஞ்சம் வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு நம்ம அந்த பாலை கொடுக்கும்போது கண்ணுக்குட்டியோட உடல் வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வந்து க்ரோத் ஆகும். அதுக்கு தேவையான எதிர்ப்பு சக்தியிலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக உங்களுக்கு கண்ணுக்குட்டியோட பிரதான உணவுன்னு பார்த்தீங்கன்னா பால் தாங்க. ஏன் வந்து நம்ம வந்து பாலை வந்து கொடுக்கணும் அப்படின்னா ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டியோடைய இந்த ரூமன் பகுதி, அதாவது இந்த பெரிய மாட்டுக்கு நம்ம வந்து தீனி சாப்பிடும் போது நம்மளுக்கு எப்படி செரிமானம் ஆகுதோ அந்த செரிமானம் ஆகிற பகுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுசாக இருக்கும். தண்ணி தண்ணி வந்து ஜீரணமிக்கிற பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பெருசாக இருக்குங்க. இந்த நாலு பேக்கில் பார்த்தீங்கன்னா அந்த பேக் மட்டும் பெருசாக இருக்கும். அந்த பேக் வந்து சுருங்கு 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 தான் உங்களுக்கு வந்து ரூமன் பகுதி வந்து பெருசாகுங்க. இந்த ரூமன் டெவலப்மெண்ட்டை பொறுத்து தான் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டியோட வளர்ச்சி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரூமன் டெவலப்மெண்ட் எந்த அளவுக்கு வந்து அதிகமாகுதோ அந்த அளவுக்கு தான் வந்து கண்ணுக்குட்டி வந்து அதிகமான தீன் எடுக்கும், ஜீரண சக்தி அதிகமாக இருக்கும். ஜீரண சக்தி அதிகமாகும் போது ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபீமேல் காஃபாக இருக்கிற பட்சத்தில் நல்லபடியாக வந்து உங்களுக்கு வந்து பால் உற்பத்தி வந்து அதிகமாக இருக்குங்க. இதை ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப கம்மியான பாலை கொடுத்து வளர்க்கும் போது என்னென்னா இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப டிலே ஆகும், அதோட வளர்ச்சியும் வந்து தடைபடும். நீங்கள் பால் வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்க பட்சத்தில் இல்லை பாலை வந்து கொடுக்காம சீக்கிரமாகவே வந்து மாட்டு தீவனத்தை வந்து பழக்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா மா மாட்டோட அந்த ஒரிஜினல் க ஸ்ட்ரக்சர் வந்து வர்றதுக்கு வந்து ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவுமே குறைவாக இருக்கும். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஏதாவது மாட்டுக்கு வந்து ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும், நம்ம மெடிகேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குங்க. சரி, எவ்வளோ பால் கொடுக்கலாம், எத்தனை நாளைக்கு பால் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம போன வீடியோவில் நம்ம வந்து ஒரு கால்குலேஷனில் போட்டிருந்தோம், ஒரு நாளைக்கு நாலு லிட்டர் பால் கொடுக்க சொல்லி. அதுக்கே கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் நம்மளை வந்து கண்டுபிடி திட்டியிருந்தார், நீ வந்து விவசாயிகளை வந்து தப்பாக வந்து மிஸ்லீட் பண்ணுற, லாஸில் தான் கொண்டு போய் முடியும் இந்த இதெல்லாம் அப்படின்ட்டு. இப்போ ஹியூமனுக்கு நம்ம குழந்தை பிறக்கும் இல்லைங்க, அந்த குழந்தைங்களுக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா பத்து மாதம் பதினோரு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக வந்து தாய்ப்பால் வந்து கொடுக்க சொல்கிறாங்க. அப்போது அதில் எவ்வளோ வந்து உங்களுக்கு எதிர் எதிர்ப்பு சக்திகளோ அதோடைய ஃபுல் நரம்பு மண்டல வளர்ச்சியிலிருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த தாய்ப்பாலோடைய ஊட்டச்சத்துல தான் அமைஞ்சிருக்குங்க. ஒரு நூறு பர்சன்டேஜ் அது வளர வேண்டியது பார்த்தீங்கன்னா அதோடைய வளர்ச்சியிலேருந்து நரம்பு மண்டலத்திலேருந்து அந்த எலும்புகள் அந்த ஸ்ட்ரக்சர் உருவாதுலேருந்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேஸ் வந்து பால் தான். அது இல்லாத போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழுசாக அந்த கண்ணுக்குட்டி வந்து ஆரோக்கியமாக வளராது.
அந்த அவருக்கு ஒரு ரீப்ளேவாக சொல்லிக்கிறேன், நீங்கள் ஃப்யூச்சருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மாடு நீங்கள் ரெடி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கம்பல்சரி அந்த செலவு பண்ணி தான் ஆகணுங்க. செலவு பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல பொருள் வந்து கிடைக்கவே கிடைக்காது. அப்போது எவ்வளோ வந்து நம்ம வந்து பால் கொடுக்கலாம் அப்படின்னா கண்ணுக்குட்டியோடைய எடையில பத்து பர்சன்டேஜ் வந்து கம்பல்சரி நம்ம வந்து பாலாக கொடுத்தா தான் அந்த கண்ணுக்குட்டி ஒரு ப்ராப்பரான கோத்துக்கு வரும். அதோடைய ரூமன் அளவு வந்து வளர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வந்து தண்ணியோட ப தண்ணியோட இறைப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி ரூமன் வந்து வளர ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு நல்லபடியாக உங்களுக்கு தீனி சாப்பிட ஆரம்பிக்குங்க. அதனால் ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து உடல் எடையில கம்பல்சரி நம்ம வந்து பால் வந்து கொடுக்கணும். இந்த உடல் எடை எப்படி கணக்கு பண்ணுறது அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய கண்ணுக்குட்டிகளோட உடல் எடையை கணக்கு பண்ணி நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்படி கிட்டத்தட்ட பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ரெண்டு லிட்டர்லேருந்து நாலு லிட்டர் வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்து பால் வந்து தேவைப்படும். ஆரம்பத்தில் ஒரு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு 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 மாதத்து வரைக்கும், ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு ஒரு மாதம் வரைக்கும் கம்பல்சரி மாட்டுப்பால் கொடுக்கவே பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மில்க் ரீப்ளேசர் அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, நம்ம வந்து அதை கூட நம்ம வந்து டெய்லி கொடுக்க கொடுத்துக்கலாம். அப்படியே ரெண்டாவது மாதத்தில் நம்ம வந்து மில்க் ரீப்ளேசர் கொடுத்துட்டே இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃபீடுக்கு கொண்டு வரலாங்க. இப்போ கம்பெனிஸ் எல்லாம் வந்து என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கன்னா ஒரு பதினைந்து நாள்களிலிருந்தே வந்து நம்ம வந்து மாட்டு தீவனம் வந்து கொடுக்கலாம். அதுக்காக கம் கண்ணுக்குட்டிக்குன்னு பிரத்யேகமாக இருக்கக்கூடிய மாட்டு தீவனங்களை வந்து நம்ம கொடுக்கலாம். ஐம்பது கிராம் நூறு கிராம்லேருந்து பர் ஒரு நாளைக்கு நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டே வர வர நீங்கள் வந்து பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கிட்டே வரலாங்க. ஏன்னா உங்களுக்கு சாணியே சொல்லி கொடுக்கும், உங்களுக்கு வந்து ஓவர் ஃபீடிங் பண்ணுறோமா இல்லை வந்து கரெக்டாக கொடுத்துட்டு இருக்கோமான்றது உங்களுக்கு சாணிலேயே கண்டுபிடிச்சிடலாம். அதனால நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஐம்பது கிராம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் அரை கிலோ சாயங்காலம் அரை கிலோ வரைக்கும் அப்படியே கண்டினியூஸாக அந்த ரெண்டு மாதம் வரைக்கும் தாராளமாக கொண்டு போகலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது ஜீரண சக்தி வந்து அதிகப்படுத்தும். சீக்கிரமாக வந்து உங்களுக்கு வந்து கண்ணுக்குட்டி ப்ராப்பரான க்ரோத்லேயும் உங்களுக்கு வந்து போய்கிட்டு இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு மாதங்கள். இந்த ரெண்டுலேருந்து மூணு மாதங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து பால் வந்து இன்டேக் வந்து கம்மியாகி உங்களுக்கு வந்து பச்சை தீனி கொஞ்சம் குறைக்க ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடு சாப்பிட ஆரம்பிக்கும், அசை வந்து கொஞ்சம் நல்லா போட ஆரம்பிக்குங்க. இந்த டைம் பீரியடில் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு அரை கிலோலேருந்து ஒரு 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 கிலோ வரைக்குமே வந்து நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து ஸ்ப்ளிட் பண்ணி காலையில் ஒரு அரை கிலோ சாயங்காலம் ஒரு அரை கிலோ, இல்லை காலையில் ஒரு ஒரு கால் கிலோ சாயங்காலம் ஒரு கால் கிலோன்னு ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒரு கிலோ வரைக்குமே வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் மாட்டு தீவனம் வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். பச்சை தீவனம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நீங்கள் வக்கிப்பில் இருந்தாலும் வக்கிப்பில் சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்கிற மாதிரி நீங்கள் வைங்க. ஏன்னா பெரிய மாடுகள் மாதிரி ஒரே முட்டை தண்ணி குடிக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி குடிக்கும். அப்படி குடிக்கும் பட்சத்தில் தான் வந்து உங்களுக்கு நல்ல ஜீரண சக்தி வந்து கிடைச்சி அது வந்து நல்லா வந்து உங்களுக்கு சீக்கிரமாக க்ரோத் ஆகுங்க. அதே மாதிரி நாலுலேருந்து ஐந்து மாதங்கள் போகும்போது குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒன்றரை கிலோ வரைக்கும் நம்ம வந்து மாட்டு தீவனம் வந்து கம்பல்சரி கொடுக்கணும். நான் வந்து மாட்டு தீவனம் மாட்டு தீவனம் சொல்கிறது நாங்கள் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறனால சொல்கிறேன். நீங்கள் அதே ஒன்றரை கிலோக்கு அதுக்கு என்ன உங்களுக்கு ப்ரோட்டீன் சத்து இருக்குதோ எல்லாமே இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து உங்கள் சொந்தமாக நீங்கள் தயாரித்து கூட தாராளமாக கொடுங்க. ஏன்னா ஸ்க்ரீனில் ஒன்றுலேருந்து ஐந்தாவது மாதம் மாதம் வரைக்கும் எந்த அளவுக்கு வந்து ஃபீடுக்கு ப்ரோட்டீன் சத்து, டிடிஎன் இதெல்லாம் தேவைப்படுதுன்றதை கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து மாட்டு தீவனத்து மேலே நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு போடுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் சொந்தமாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பழகிக்கலாங்க. ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஹெச்எஃப் கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா பிறந்ததில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ வரைக்கும் தாராளமாக இருக்குங்க. அதே மாதிரி அது ஒரு மூணாவது மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு கிலோ வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்தாவது மாதம் அது கம்ப்ளீட் ஆகும்போது ஒரு ஒரு எழுபதுலேருந்து நூறு கிலோ வரைக்கும் அதை வந்து அச்சீவ் பண்ணியிருக்கணுங்க. இதுதான் வந்து நம்ம ப்ராப்பராக வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்றத வந்து நம்ம நல்லா கெஸ் பண்ண முடியும். நீங்கள் ஒருவேளை வந்து நான் போன பதிவில் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு ரெண்டு மாதம் கண்ணுக்குட்டி வாங்கிட்டு வரீங்க, இல்லை மூணு மாதம் வாங்கி கண்ணுக்குட்டி வாங்கிட்டு வரீங்க, இல்லை அஞ்சு மாதம் கண்ணுக்குட்டி வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா குறைஞ்சது அந்த கண்ணுக்குட்டி ஒரு நூறு கிலோ வரைக்கும் இருந்தால் தான் அது ப்ராப்பராக குரோ க்ரோத் ஆகி வந்திருக்குது. அதுலேருந்து நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து ப்ராப்பராக கொண்டு போக முடியுங்க. இல்லை நீங்கள் ஒரு அஞ்சு மாதம் கண்ணுக்குட்டி வெறும் ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோ வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அது ஃபியூச்சருக்கு கொண்டு போகும்போது செனை பிடிக்கிறதுக்கான ரேட் ஆகும். அப்படியே ஹீட்டுக்கு வந்தாலுமே இன்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கு ரேட் ஆகும். அதனால் எப்போவுமே வாங்கும்போது வெயிட் செக் பண்ணி வாங்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற கண்ணுக்குட்டியோ இல்லை பக்கத்தில் யாராவது வீட்டில் கண்ணுக்குட்டி இருந்தாலோ ஒரு அளந்து பழகி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கண்ணுக்குட்டி பார்க்கும்போதே ஓரளவுக்கு வந்து ஒரு கெஸ் வரும். ஏன்னா நம்ம சந்தையிலலாம் போய் கண்ணுக்குட்டியெல்லாம் அளந்து பார்த்துட்டு இருக்க முடியாது, விடவும் மாட்டானுங்க. அப்படி அந்த பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு பத்து கண்ணுக்குட்டி அப்படியே அளந்து அளந்து பார்த்து நீங்கள் கண்டுபிடிச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே போய் பார்க்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு ஓகே ஒரு கெஸ் வரும், இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வெயிட் இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் கெஸ் பண்ணி நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா அதில் நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னா அந்த கண்ணுக்குட்டி நீங்கள் பெரிய அளவுக்கு நீங்கள் க்ரோத் பண்ண முடியாது, கரெக்டான வெயிட்டில் இன்ஜெக்ஷன் பண்ண முடியாது. நாட்கள் அதிகமாகும் போது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு அது லாஸில் தான் போய் முடியுங்க. இந்த ஒன்றுலேருந்து இந்த ஐந்து மாதம் வந்து நம்ம இந்த கண்ணுகளை வந்து நம்ம வளர்த்தி கொண்டு போகிறது எதுக்காக அப்படின்னா எதிர்காலத்துக்காக தான் நம்ம கொண்டு போகிறோங்க. அப்படி ஒரு கண்ணு வந்து கண்ணு போடும் போதே நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுக்கணும். அந்த கண்ணு வந்து நமக்கு ஃபியூச்சருக்கு தேவைப்படுமா இல்லை அதனால் நம்மளுக்கு பலன் இருக்கான்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து அந்த கண்ணை வளர்த்தலாமா வேண்டாமன்ற முடிவு வந்து நம்ம எடுக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா நம்ம ஒரு பத்து மாடு வச்சுருக்கோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு பொட்டக்கண்ணு ஒரு செலக்ட் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா எல்லா விதத்துலேயுமே அது வந்து நம்மளுக்கு வந்து ஆப்டாக இருக்கணுங்க. அது பார்த்திங்கன்னா அந்த தாய் மாடு வந்து நம்மளுக்கு பால் அடக்காத மாடுகளாக இருக்கணும். கடைசி மூணு மாதங்களை நம்ம எப்பவுமே சொல்கிற மாதிரி ஒரு ஐந்து லிட்டருக்கு ஒரு வேலைக்கு குறையாம ஒரு நாளைக்கு பத்து லிட்டருக்கு குறையாம கடைசி மூணு மாதங்களை கறக்கிற மாடாக இருக்கணும். அப்புறம் கண்ணுக்குட்டி வந்து ரொம்ப பிடிச்சி வச்சுட்டே இருக்காம டக்குன்னு கண்ணுக்குட்டியை வந்து அது விட்டுற மாதிரி மாடாக இருக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தி, மடிநோய், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே பார்த்து அட்லீஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நல்லபடியாக இருக்கிற மாட்டோட கண்ணுக்குட்டிகள் மட்டும் தான் நம்ம தேர்ந்தெடுத்து வளர்த்தணுங்க. ஈல்டும் நல்லபடியாக இருக்கிற மாடோட கண்ணுக்குட்டிகள் எடுத்து வளர்த்தும் போது தான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல மாடுகள் வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு உருவாக்க முடியும். வெறும் மாட்டு தீவனம், பால், அடர் தீவனம் இதை வச்சு மட்டுமே வந்து கண்ணுக்குட்டி வளர்த்த முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் மினரல் மிக்சர் கண்டிப்பாக வந்து கொடுத்தாகணும். ஒரு மிஞ்சி போனால் ஒரு பதினஞ்சு இருபது நாள்ல இருந்து ஒரு முப்பது கிராம் ஒரு நாளைக்கு மினரல் மிக்சரில் கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா தான் அந்த கண்ணுக்குட்டி வந்து ப்ராப்பராக இன்டர்னல் அதோடைய எல்லா ஆர்கன்ஸும் பார்த்தீங்கன்னா உள்ள உள்ள உறுப்புகள் எல்லாமே ப்ராப்பராக அதோடைய க்ரோத் ஆகும். சில கண்ணுக்குட்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு வயசு ஒன்றரை வயசு ஆகி டாக்டர் செக் பண்ணி என்ன சொல்லுவார், கர்ப்பப்பை வந்து வளர்ச்சியே இல்லை, ரொம்ப சின்னதாக இருக்குது, இன்னும் நாட்கள் ஆகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஆரம்பிக்கும். அதனால நீங்கள் ஃபியூச்சர் ஒரு பிளான் பண்ணீங்கன்னா நம்ம ஒரு டே ஒன்லேருந்து இந்த கண்ணுக்குட்டியில ப்ராப்பராக வளர்த்தியே ஆகணுங்க. இந்த ஸ்டார்டிங்கில் இந்த அஞ்சு மாசத்துல நீங்கள் நல்லபடியாக மினரல்ஸ் எல்லாம் கொடுத்து வளர்க்கும் போது ப்ராப்பராக அந்த ஸ்ட்ரக்சர் வந்துடும். அதுலேருந்து உங்கள் கண்ணுக்குட்டி வந்து க்ரோத் ஆகி நல்லபடியாக உங்களுக்கு வந்து சென நிற்கிறதுலேருந்து எந்த பிரச்சனையுமே வராது. சரி, இந்த தீவன முறை வச்சு நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கொண்டு போகலாங்க. அதில் முக்கியமான ஒரு பங்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டிவார்மிங், அதாவது வந்து குடல் புழு நீக்கம். இந்த குடல் புழு நீக்கன்றது வந்து ரொம்பவுமே முக்கியமான ஒன்று. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த முதல் வந்து ஐந்து மாதங்களில் குடல் புழு வந்து எந்த அளவுக்கு ப்ராப்பர் ஷெடியூலாக நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற அந்த வெயிட் வந்து நீங்களால் அச்சீவ் பண்ண முடியுங்க. அப்படி உங்களால் அச்சீவ் இல்லை, வயிறு வந்து கீழே ரொம்ப தொ தொங்கலாக வருது, பானை வயிறு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் முடி வந்து பெருமுடியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வெறும் வயிறு மட்டும் தான் நம்பிட்டு இருக்குது. உங்களால் வந்து அது ப்ராப்பர் கெயினோ இல்லை அது இன்டர்னல் க்ரோத்தோ வந்து ப்ராப்பராக இருக்காது. அதனால் வந்து நீங்கள் ப்ராப்பரான டிவார்மிங் பண்ணணுங்க. சரி, எப்படி ப்ராப்பரான டிவார்மிங் கொடுக்கலாம், என்னென்ன டிவார்மிங் மருந்துகளை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா பிறந்து அந்த பாலெல்லாம் குடிச்சு ஒரு அஞ்சு நாள் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாம்ஸ் வந்து உள்ளே வந்து உருவாக ஆரம்பிச்சிருங்க. அதாவது குடற்புழுக்கள் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். நம்ம ஒரு ஒரு மாதம் வரைக்கும் அதுக்கு வந்து நம்ம க எந்த தீனுமே எந்த ஒரு டிவார்மிங்குமே கொடுக்காம அதை அப்படியே வளர்த்து கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா வயிற்றுல வந்து புழுக்கள் வந்து அதிகமாக உருவாக ஆரம்பிச்சிருங்க. சில கண்ணுக்குட்டிகள் வந்து இயற்கையாகவே எதிர்ப்பு சக்தி இருக்கும். பட் அந்த எதிர்ப்பு சக்தி பாதிக்காத வரைக்கும் நம்ம வந்து நம்ம பாதிக்காத அளவுக்கு வந்து நம்ம வந்து டிவார்மிங் வந்து கொடுத்து நம்ம வந்து அதை ரெடி பண்ணணும். ஏன்னா கண்டினியூஸாக வந்து டிவார்மிங்லேயே கண்ணுக்குட்டி வளர்த்துட்டு இருந்தாலுமே என்ன ஆகும்னா அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவுமே கம்மியாக இருக்கும். ஏதோ ஒரு சின்ன எஃபெக்ட் வந்தாலுமே அதனால தானாக வந்து அந்த நோயை வந்து குணப்படுத்த முடியாத மாதிரி போயிடும். எல்லாத்துக்குமே டேப்லெட் போடுற மாதிரி ஆயிருங்க. அதனால ப்ராப்பரான ஷெடியூலில் நம்ம வந்து டிவார்மிங் வந்து மாற்றி மாற்றி ரொட்டேஷன் முறையில் கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கணும். ஒரே மருந்தையே கண்டினியூஸாக கொடுத்துட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி பெரிய மாட்டுக்கு கொடுக்கறத சின்ன மாட்டுக்கு கொடுக்கக்கூடாது, மாற்றி மாற்றி கொடுக்கணுங்க. சின்ன மாடுகளுக்கு கண்ணுக்குட்டிகளுக்குன்னு தனியாக வந்து டிவார்மிங் இருக்குது. முதல் பதினைந்து நாளில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இம்மீடியட்டாக வந்து கண்ணுக்குட்டிக்கும் பெரிய மாடுக்கும் டிவார்மிங் பண்ணி ஆகணும். கண்ணுக்குட்டிக்கு நம்ம அந்த அல்பன் அல்பண்டசோல், ஐவர்மேட்டின், ஃபென்மெண்டசோல் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. பட் அதெல்லாம் வந்து போடுறதுக்கு முன்னாடி அதோடைய உள் உறுப்புகள் வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கும், அது எந்த அளவுக்கு வந்து ஆக்டிவாக இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. அதனால ரொம்பவுமே சேஃபான குடல் புழு நீக்கக்கூடிய மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பைப்பரைசின் ஹெக்ஸா ஹைட்ரேட் அப்படின்னு சொல்லி ஒரு முப்பது எம்எல் ஒரு சின்ன ஒயிட் கலர் பாட்டில் வரும். உங்களுக்கு நான் சைடில் கொடுக்குறேன். இதை வந்து நம்ம வந்து ஒரு ஐந்துலேருந்து ஆறு ஏழு நாள், அதாவது அஞ்சுலேருந்து பத்து நாளைக்குள்ளே வந்து இந்த டானிக் வந்து கொடுக்கும்போது ஒரு சேஃபராக வந்து ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகளை புழுக்களை வந்து நம்மளுக்கு வயிற்றுல வந்து இருக்கக்கூடிய புழுக்கள் குடல் புழுக்களை வந்து அதை நீக்கம் பண்ணிடும். இதை கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து கண்ணுக்குட்டியை வாட்ச் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஃபீடு சாப்பிட்டுருக்குமே பார்த்தீங்கன்னா வயிறு வந்து கீழே இறங்குறது வந்து உங்களுக்கு தெரியுங்க. ஏன்னா வந்து இது முடிஞ்சு ஃபீடெல்லாம் எடுக்கும் போதே உங்களுக்கு ஒரு மாதம் தாண்டும். அந்த ஒரு மாதம் தாண்டும் போது இருபத்தோரு நாள் கணக்கு வச்சுக்கோங்க. இந்த கொடுத்து அடுத்த இருபத்தோரு நாளில் பார்த்தீங்கன்னா இன்னொரு டோஸ் வந்து நம்ம கொடுக்கணும். அது வந்து அல்பெண்டசோல் இல்லைன்னா வந்து ஐவர்மேட்டின் கொடுக்கலாங்க. இந்த அல்பெண்டசோல் நம்ம கொடுக்கும்போது என்னென்னா குடல் புழுக்கள் வந்து நீக்கமாகும். பட் குடல் புழுவே இல்லாமல் சும்மா வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்க வேண்டியதில்லை. அதனால நீங்கள் வயிறை வாட்ச் பண்ணுங்க. வயிறு கீழே இறங்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வந்து கொடுக்கலாம். பட் ரொம்ப முத்தனை வரைக்கும் நீங்கள் விட வேண்டாம். ஆரம்ப ஸ்டேஜில் லைட்டாக கவனிச்சிங்கனாவே டக்குன்னு வந்து அல்பெண்டசோல் கொடுத்துருங்க. இருபத்தோரு நாள் ஷெடியூலை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் போடுறீங்க, அதுக்கப்புறம் இருபத்தோரு நாள், மறுபடியும் இருபத்தோரு நாள் கழிச்சு ஐவர்மேட்டின், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம வந்து கொடுத்தா வந்து போதுமானது. சரி, இப்போ வந்து வெளியிலேருந்து நம்ம வந்து கன்று வாங்கிட்டு வரோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கன்று இல்லை வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கன்று வாங்கிட்டு வரோம்னா அதுக்கு எப்படி நம்ம வந்து டிவார்மிங் பண்ணியிருப்பாங்க? ஆல்ரெடி சரியாக பண்ணியிருக்க மாட்டாங்க, சரியாக பால் கொடுத்துருக்க மாட்டாங்க, எதுவுமே இருக்காத போது நம்ம எப்படி நம்ம அதை மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்த உடனே ஒரு அதோட கண்டிஷன் என்னன்னு டாக்டர் கூப்பிட்டு கம்பல்சரி செக் பண்ணுங்க. ஏன்னா வந்து வேக்சின் எல்லாம் வந்து போட வேண்டியது இருக்குது. இந்த வேக்சினை பற்றி நம்ம அடுத்தது பார்க்கலாம். வேக்சினெல்லாம் நிறைய பேர் போட மாட்டாங்க. அப்படி போடாத பட்சத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதுகளுக்கு வெளியிலிருந்து நிறையா வந்து நோய்கள் வந்து நம்ம கிட்ட இருக்கிற மாடுகளுக்கும் வர ஆரம்பிக்கும். எல்லாமே நம்மளுக்கு வந்து பிரச்சனை தான் முடியும். தைலேரியா இந்த மாதிரி நிறைய மாதிரி இப்போ நிறைய நோய்கள் வந்து இருக்குதுங்க, மாடுகளுக்கு பரவ நோய்கள் இருக்குது. அதனால் வேக்சின் வந்து ரொம்ப கம்பல்சரியாக வந்து பொட்டக்கண்ணுகளுக்கு வந்து போட்டே ஆகணுங்க. அதனால் நீங்கள் வெளியிலிருந்து ஒரு கண்ணுக்குட்டி கொண்டு வரீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் டாக்டரை கூப்பிட்டு செக் பண்ணி இன்ஜெக்ஷனில் வந்து நீங்கள் வந்து இந்த பூச்சி மாத்திரையை வந்து கொடுக்க பாருங்க. அப்போ உடனே வந்து உங்களுக்கு அது கேட்கும். அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் இருபத்தோரு நாள் கழிச்சு நம்ம வந்து அடுத்த ஷெடியூல் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. இந்த சின்ன கண்ணுக்குட்டி எடுக்கிறத பற்றி ஒருத்தர் கேட்டிருந்தாரு. இந்த சின்ன கண்ணுக்குட்டியில் பார்த்தீங்கன்னா அதிகமான டெத்துக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஏன்னா நம்மகிட்டே வளரும் போது கூட ஓரளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணிடுவோம். வெளியிலிருந்து கொண்டு வரும்போது அந்த கால் பால் கண்ணை விற்கும் போது அவங்க எந்த மனநிலையில விற்றுருப்பாங்க. ஏன்னா பால் கண்ணை ஒருத்தன் கொடுக்குறாங்க அப்படின்னாவே ப்ராப்பராக ஃபீடிங் பண்ணியிருக்க மாட்டாங்க, ப்ராப்பராக வந்து பால் கொடுத்துருக்க மாட்டாங்க, எதுவுமே பண்ணியிருக்கும் போது சுத்தமாக எந்த ஒரு எதிர்ப்பு சக்தியுமே இல்லாத வந்து நம்மக்கிட்ட வளரும் போது அந்த ஒன்றுலேருந்து மூணு மாதத்துக்குள்ள டெத்து சான்சஸ் நிறைய இருக்குங்க. நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாத போது ஆல்ரெடி இன்ஃபெக்டட் ஆகி வந்துருச்சுனாலுமே பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் ஆக்டிவாக மோஷன் எல்லாம் வந்து நல்லா வந்து கிளியராக போகிற கண்ணுக்குட்டி, யூரின் எல்லாம் நல்லா கிளியராக போகிற கண்ணுக்குட்டி பார்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா கொஞ்சம் ரொம்ப சோர்ந்து டல்லாக இருக்குது, இல்லை போனதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கோ அப்படின்னலாம் சொன்னால் அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் எடுக்காதீங்க. அது ரொம்பவே டேஞ்சரில் வந்து முடியும். ஏன் அப்படின்னா இந்த வேக்சின் தான் வந்து இந்த நோய்களை வந்து ரொம்ப கட்டுப்படுத்துது. ஹெச்எஸ், பிக்யூ, எஃப்எம்டி இந்த மூணு இன்ஜெக்ஷனும் பார்த்தீங்கன்னா மூணாவது மாதம் ஸ்டார்ட் ஆனதோடனே நம்ம வந்து கம்பல்சரி இந்த வேக்சின் வந்து கொடுக்கணுங்க. இந்த வேக்சின் பார்த்தீங்கன்னா கிளைமேட்டுக்கு கிளைமேட்னால வரக்கூடிய இன்ஃபெக்ஷனுக்கும் வேறு வந்து நோய் தொற்றுனால ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷனுக்கும் நிறைய விதமான இந்த இன்ஃபெக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து உயிர் காப்பாற்றக்கூடிய ஒரு வேக்சினாக வந்து அமையுது. ஏன்னா டிவார்மிங்கில் நம்ம புழுக்கள் நிற்கலாம், பட் வந்து உயிர்கொல்லி நோய்கள் சில வருது இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு கம்பல்சரி வந்து வேக்சின் வந்து கொடுத்தாகணுங்க.